வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்றைய தினம் நாம் சிந்திக்கக்கூடிய மிக ஒரு உயர்ந்த சிந்தனை அருட்தந்தை அவர்கள் அருளிய ஒரு தெய்வீகமான குண்டலி யோகத்தினுடைய ஒரு உச்சகட்ட பயிற்சியினுடைய பலன்களை பற்றிய விளக்கம். சென்ற வகுப்பிலேயே நாம இந்த விளக்கத்தை, அடிப்படை விளக்கத்தை நம்ம கேட்டிருந்தோம். இந்த பாடல் மனப்பாடமா இருக்கிறவங்க நிச்சயமா காயகல்ப பயிற்சியை தொடர்ந்து செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். டெய்லியும் காலையில் எந்திரிச்சு இந்த பாடலை ஒரு முறையாவது நம்ம பாடணும். ஏதோ ஒரு பக்கம் எழுதி வச்சு ஒட்டணும். அதை நீங்க ஒரு முறை பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா காயகல்ப பயிற்சி செஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பாடல். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை உடல் சார்ந்த பல நோய்கள். இப்ப மகரிஷி அவர்கள் 40 ஆண்டு கால ஆராய்ச்சியில கண்டுபிடிச்ச இந்த காயகல்ப பயிற்சி பல நோய்களை குணப்படுத்தும். காயகல்ப தத்துவம் புரிஞ்சவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். எல்லாவற்றுக்கும் அடிப்படையா இருக்கிற காந்த ஆற்றலை நம்ம உயர்த்தி கொண்டோம்னா அது எல்லா நோய்களையும் போக்கிவிடும் அப்படிங்கிறது தெரியும். இப்ப எல்லா நோய்களையும் போக்குவதற்கான ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நாம செய்து கொண்டிருக்கிறோம். சரி, அந்த விதத்துல இந்த பாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, காயகல்ப பலன்கள் அப்படின்னு இதற்கு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க மகரிஷி அவர்கள். காயகல்ப பயிற்சியினால் கண்கள் நன்றாம். கண்கள் அப்படிங்கிறதுனுடைய சிறப்பை நாம் பலவாறு சிந்தித்திருக்கிறோம். 5 புலன்களிலே மிக முக்கியமான புலன் கண்.
குறிப்பாக நமது ஆன்மாவினுடைய ஜன்னல் கண் என்று சொல்லுவார்கள். நமது உயிர் ஆற்றலிலே 82% செலவாகக்கூடிய ஒரே புலன் கண் தான். கண்ணினால் நாம் பெறக்கூடிய இன்பம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இன்னும் கண் என்பது நமது உடலிலே உள்ளுறுப்பான கல்லீரலோடு நேரடியான தொடர்புடையது. கல்லீரல் பித்தப்பையோடு நெருங்கிய தொடர்புடையது. கல்லீரலும் பித்தப்பையும் உடலிலே விஷத்தன்மையை நீக்கி உடலை காக்கக்கூடிய தன்மை கொண்டது. அப்ப நம்ம கண்ணை சீர் செய்யும் போது உடலிலே பல நன்மைகளை நாம் பெற முடியும். அதான் உண்மை. அப்ப அந்த கண்ணிற்கான இன்றைய சூழல்ல பாதிப்பு மிக மிக அதிகம். செல்போன், டிவி, லேப்டாப் இது போன்றவற்றால நமது கண்ணில பலவிதமான நோய்கள் உருவாகிறது. நிறைய பேருக்கு தெரியாது, கண்ணிலே நாம் செய்யக்கூடிய தவறுகள் உடல் முழுக்க பல்வேறு நோய்களை ஏற்படுத்தும். உடலினுடைய வெப்பத்தன்மையை பல மடங்கு அதிகரித்து விடும். உடல்ல இருக்கிற கெட்ட ஆற்றல் வெளியே போறதை விடாது. அதே போல உடலினுடைய சீர்குலைவு நிலைக்கு இந்த கண்ணை பாதிப்பது என்பதே பெரும் பாதிப்பாக அமைந்துவிடும். இப்ப கண்ணு நாம் எப்படி வச்சிருக்கணும் அப்படின்னா அவ்வளவு தெய்வீகமாக வைத்திருக்க வேண்டும் கண்களை. அப்போ இந்த கண்களை சீரமைக்கக்கூடிய சக்தி நம்முடைய காயகல்ப பயிற்சிக்கு இருக்குது. நான் அதனாலதான் சொல்லுவேன், காயகல்ப பயிற்சி யாரெல்லாம் செய்யறாங்களோ நீங்க அந்த நிறைய பேருக்கு இது சிம்பிளான பயிற்சி மாதிரி இருக்கும், பட் இவ்வளோ பெனிஃபிட் சொல்றீங்களே, இது உண்மையாலுமே இவ்வளோ நடக்குமா அப்படி ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். அப்ப நான் சொல்றது உண்டு, நீங்க பயிற்சி பண்ணும்போது காயகல்ப பயிற்சி தொடங்குவதற்கு முன்பு நீங்க என்ன பண்ணுங்க, உங்க கண்களை போய் இதுல பார்த்துக்கோங்க, கண்ணாடியில பார்த்துக்கோங்க. பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க கண்ணை கண்ணாடியில போய் பாருங்க. உங்க கண்களுடைய அந்த வெண்படலம் சிவப்பாக மாறி இருக்கும். அப்படின்னு என்ன, அந்த காயகல்ப பயிற்சியினால் மேலே உயர்த்தப்பட்ட அந்த உயிராற்றல் உங்களோட கண்கள் முழுவதும் உச்சி முதல் பாதம் வரைக்கும் நிரம்புறத நீங்க உங்க கண்கள்ல ப்ரூஃபா பார்க்கலாம்.
கண்கள் என்ன பண்ணலாம், அதற்கான ப்ரூஃபா பார்க்கலாம். அப்போ உங்களுடைய உயிராற்றல் கண்களிலே நிரம்பி இருப்பதை உங்களால் உணர முடியும் அப்படிங்கிறத அங்க சொல்றோம். அப்ப அந்த காயகல்ப பயிற்சி செய்யும் போது கண்கள் நன்றாம் அப்படின்னா இது பொதுவான ஒரு விஷயம். கண்கள் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சீர் செய்யப்படும், கண்கள் இருக்கிற ஆற்றல் அதிகரிக்கும், கண்கள் நன்றாக இயங்குவதற்கான, ஏன்னா உயிராற்றல் தானே, இந்த உயிர் சக்தி தான் எல்லா உறுப்புகளாகவும் எல்லா இயக்கமாகவும் இருக்கிறதால அந்த உயிராற்றல் அதிகரிக்கும் போது கண்களுக்கான ஆற்றல் அதிகரிக்கும். இரண்டாவது பலன், இது முதல் பலன். இரண்டாவது பலன், காமம் மிகை குறை சமனாம். இன்னைக்கு சொசைட்டியில் இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை பாலுணர்வு. காமம் என்றால் ஆசை என்றும் ஒரு பொருள் இருக்கு. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்று நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். நிறைய பேரு இந்த காமம் அப்படிங்கிறத பாலுணர்வு கூட தொடர்பு படுத்தி தான் சொல்றோம். உண்மை, அதுவும் உண்மைதான். பட் காமத்திற்கு இன்னொரு பொருள் பேராசை என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. பேராசையினோட வெளிப்பாடு தான் முறையற்ற பால் உணர்வாக இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப காமம் மிகை குறை சமனாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாலுணர்வுல இன்னைக்கு இருக்கிற சொசைட்டியோட நிலை, கூகுள் சரிதானா, இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம், இன்டர்நெட் வேர்ல்டு வந்ததுக்கு அப்புறம் நான் கூட கேள்விப்பட்டேன், ஏதோ ஒரு நாட்டுல மிக ஏழ்மையான ஒரு நாடு போல அது, அந்த நாட்டுக்காக யாரோ ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் அந்த நாட்டு மக்களினுடைய வளர்ச்சிக்காக இன்டர்நெட் வசதியை பண்ணி கொடுத்துருக்காரு. நாடு முழுக்க இன்டர்நெட் வசதி ஃப்ரீ. ஆனா விளைவு என்னாச்சு தெரியுமா? நாடு முழுக்க இருக்கிற இளைஞர்கள் அது தேவையற்ற வீடியோக்களை பார்த்து அந்த நாடே இன்று நாசமாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு.
அப்போ இன்னைக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, இன்னைக்கு பெற்றோர்கள் எல்லாம் கதறிக்கொண்டு இருக்கிற ஒரு பெரும் பிரச்சனை பாலுணர்வு பிரச்சனை. ஏன்னா யாரையும் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு இல்லை இன்னைக்கு சொசைட்டி, பாலுணர்வை பற்றிய விழிப்புணர்வு இல்லை. அப்போ இந்த காயகல்பத்தில் நம்ம இதை பற்றி நிறைய விளக்கங்களை நாம கேட்டிருக்கிறோம். இப்போ சொசைட்டியே இன்னைக்கு வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா தடுமாறி தள்ளாடி கொண்டு இருக்குது. இது என்ன பண்றேனே புரியல, யாருக்குமே என்ன பண்றேன்னு புரியல. அப்போ இந்த ஒற்றை பயிற்சி நாங்க போனோன்னே இந்த காயகல்ப பயிற்சி தான் மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்கு பேசுறோம் பள்ளிகள்ல. அப்ப இது ஒற்றை பயிற்சி மிக அற்புதமான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு மகரிஷி அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ காமம் மிகை குறை சமனாம் அப்படிங்கும்போது நம்ம முறையற்ற பாலுணர்வாக இருக்கட்டும், அல்ல இன்னும் பெரும் குடும்பங்கள்ல இன்னொரு என்ன பிரச்சனைனா அந்த உணர்வு அற்ற தன்மைக்கு வந்து மக்கள் செல்றாங்க. ஒன்னா அதீதமான உணர்வுல இருக்கிறாங்க, அதுவே குடும்பத்துல பல நோய்கள். சிறு வயது மாணவர்கள் வந்து 13 வயது ஒரு பையன் பருவம் அடைகிறான், ஒரு பொண்ணு பருவம் அடைகிறாங்கன்னா இந்த முறையற்ற பாலுணர்வுக்கான எண்ணம் இந்த சமுதாயத்திலே ஒரு 1000 மடங்கு தூண்டப்படுகிறதுன்னு சொன்னா மாற்று கருத்து இல்லை. 1000 மடங்கு தூண்டப்படுகிறது. எங்க பார்த்தாலும் சரி, ஒரு சினிமாவாகட்டும், ஒரு செல்போன் ஆகட்டும், சரிதானுங்களா? இந்த காமத்தை தூண்டுவதற்கான அத்தனை சூழல்களையும் இன்னைக்கு சமுதாயம் வச்சிருக்குது. அப்ப அதுக்கு அடிமையாக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த சமுதாயம் இருக்குது. அப்ப அந்த இடத்துல அந்த நிலை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு வரமாக இந்த பயிற்சியை மகரிஷி கொடுக்குறாங்க. அப்ப பாலுணர்வுல அதிக ஈடுபாடு இருந்தாலோ அல்லது பாலுணர்வுல ஈடுபாடு அற்ற நிலையில் இருந்தாலோ, இதை நீங்க இன்னொரு பொருளையும் புரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக நான் ஹின்ஸ் கொடுத்தேன். பேராசை, அதிகப்படியான பேராசையோ அல்லது வாழ்வதற்கு ஆசையற்ற நிலையோ இருந்தாலும் காமம் மிகை குறை சமனாம், அது என்ன பண்ணிரும்? சமன் செய்து கொள்ளும், சமன் செய்து கொள்ளும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்ப வாழ்வில் காயகற்பம் இனிமை அன்பு விருப்பம் ஊக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்றதுக்கு வேண்டான்னு சொல்ற ஒரு சூழல் வந்துருச்சு. நான் முன்னாடி கூட இந்த ஏதோ ஒரு உரையில இதை பத்தி சொன்னேன். ஏன்னா இந்த குடும்பத்தில் இருக்கிற சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் இதுக்குள்ள ஏன் இது ஒரு வம்பா பாக்குறாங்க? நாமளே ஏன் வாலண்டியரா போய் கடாய் தலை கொடுக்குற மாதிரி நாம ஏன் வாலண்டியரா போய் ஒருத்தங்கிட்ட சிக்கணுங்கிற ஒரு மனோநிலை பெண்களுக்கு வந்து போச்சு. ஆண்களுக்கு அந்த நிலை இருந்தாலும் பெண்களுக்கு அதிகமா வந்து போச்சு. அதனால இப்ப பெண்கள் வந்து திருமணம் வேண்டாங்கிற அளவுக்கு சூழல் வந்துட்டு இருக்கு. ஏன்னா குடும்ப வாழ்க்கை இனிப்பா இல்லை, சந்தோஷமா இல்லை. ஆனா உண்மையாலுமே குடும்ப வாழ்க்கை அற்புதமானது. சரி, அதனால இந்த பாலுணர்வு என்பது இறை உணர்வுக்கான ஒரு அடிப்படையாக இருக்கிறதுன்னு வந்து ஓஷோ பேசுறாங்க. அது உண்மையும் கூட தான். சரியா? இது நம்ம உடல்ல பல நோய்களை போக்குகிறது, மனதிலே பல துன்பங்களை விளக்குகிறது. அவ்வளவு ஒரு சக்தி மிக்க ஒன்றுதான் அந்த பாலுணர்வு. அப்ப அதை சமன் செய்து கொள்வதற்காக அமைக்கப்பட்ட குடும்பம், அந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற இல்லறம்ங்கிறது இன்னைக்கு வந்து முழுமையாக கெட்டு கிடக்குதுன்னு சொல்லலாம். ஏன்? அது என்ன குடும்பம்னா என்ன, அது எப்படி இனிமையா வச்சுக்கிறது, எப்படி அன்பா நடந்துக்கிறது, எப்படி விருப்பத்தோடு இருக்கிறது, ஒரு சண்டை வந்தாலும் எப்படி சமாதானம் ஆகிறது, புரியுதா இல்லைங்களா? அதெல்லாம் இப்ப தெரியாம போச்சு. அப்ப குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு வெறுப்பு, சரிதாங்களா, சண்டைகள் சச்சரவுகள் அதிகமா இருக்கு, பிரிதல் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். பிரிதல் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க எவ்வளவு டைவர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்குன்னு தெரியும். இப்ப காயகல்பம் இதற்கு ஒரு தீர்வாக இருக்கும்னு மகரிஷி சொல்றாங்க. காயகல்பத்தை முறையா ரெண்டு பேரும் பண்ணும்போது அது இந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு இனிமையான சூழலை, ஒரு அன்பான ஒரு சூழலை, ஒரு விருப்பமான ஒரு சூழலை ஊக்குவிக்கும், அதிகப்படுத்தும். இதை நம்ம கண் கூட பார்க்கலாம். ரெண்டு பேரும் காயகல்பம் பண்ற தம்பதியரா இருந்தாங்கன்னா இதை கண் கூட உங்களால பார்க்க முடியும். அதற்கு அடுத்தது கடமை உணர்வு. இப்ப நம்ம கிட்ட இருக்கிற உணர்வு எல்லாமே கடமை உணர்வு அல்ல, நாம ஏதோ செய்கிறோம் அப்படிங்கிற உணர்வு தான் இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கு. அதுதான் சமுதாயத்தில் இருக்கிற துன்பத்திற்கு இன்னொரு பெரும் காரணம். நான் ஏன் வேலை செய்யணும்னா, நான் இந்த சமுதாயத்துல கடன் பெற்றிருக்கிறேன், அதை போக்குவதற்காக நான் செய்யணுங்கிறது தான் கடமை உணர்வு. அப்ப நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கணும்? கடமை உணர்வாக இருக்கணும். நம்மளோட மொத்த வாழ்க்கையே நாம் பட்ட கடனுக்கு திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக கருத வேணும். அப்படித்தான் மகான்கள் பாக்குறாங்க. அப்ப கடமை உணர்வு வந்துருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னா ஒரு தெய்வீகமான வாழ்க்கையாக மாறிவிடும். அப்ப கடமை உணர்வு நம்ம தவறும் போதுதான் அங்க தன்முனைப்பு வந்து தான் தனதுங்கிறது வந்து வாழ்க்கையில பல துன்பங்களை நம்ம அனுபவிக்கிறோம். அப்ப இந்த காயகல்ப
கடன் உணர்வை அதிகப்படுத்தும்.
கடமை உணர்வுனா உங்களுக்கு புரியுதா? இப்ப மகரிஷி அவங்கள பத்தி நான் பல இடங்கள்ல சொல்லி இருக்கிறேன். மகரிஷியோட கடமை உணர்வு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, 95 வயதிலே ஒரு புத்தகம் எழுதுகிறார். இதை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன், நான் ஷார்ட்டா சொல்றேன். ஒரு புத்தகம் எழுதுறார், சிரமப்பட்டு எழுதுறார். எல்லாரும் கேட்கறாங்க, சாமிஜி இவ்வளவு நூல் எழுதிட்டீங்க, இனி எதுக்கு புத்தகம், சிரமப்பட்டு இன்னைக்கு கூட நான் சாப்பிட்டுருக்கேன்னாங்க கேட்கிறாரு அவர். இன்னைக்கு கூட இந்த சமுதாயம் கொடுத்த உணவை நான் வாங்கி சாப்பிட்டுருக்கேன்ல, இந்த சமுதாயம் கொடுத்த உடையுடம் உறைவிடம் உடை இதெல்லாத்தையும் நான் பயன்படுத்தி வாழ்றேன்ல, இன்னைக்கு நான் கடன் பட்டிருக்கேன்ல சமுதாயத்திற்கு, இன்னைக்கு நான் ஏதாவது திருப்பி செலுத்தணும்ல. எவ்வளோ பெரிய மகான், எவ்வளவு ஒரு பெரிய ஞானத்தை உலகு கொடுத்துட்டு அவரு சொல்றார் நான் கடங்காரன் என்று சொல்றார். அப்ப அவரோட வாழ்க்கையில ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கடமை உணர்வு தான் நம்ம வாழ்க்கையில ஆனந்தத்திற்கு அடிப்படை. கர்ம யோகம்ங்கிறது கடமை உணர்வுக்கு அடிப்படை. இப்ப இன்னைக்கு கடமை உணர்வே இல்லை. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு நம்மளோட ஆசிரம வேலை போயிட்டு இருக்கு. இங்க எலக்ட்ரீஷியன் ஒர்க் பண்றாங்க, பெயிண்டர் ஒர்க் பண்றாங்க, கிரில் போடுறவங்க ஒர்க் பண்றாங்க, கட்டட வேலை செய்யறவங்க ஒர்க் பண்றாங்க, இந்த பேப்பர் பிளாக்காரங்க ஒர்க் பண்றாங்க, ஜேசிபிக்காரங்க ஒர்க் பண்றாங்க. உண்மையாலுமே சொல்றேன், இன்னைக்கு வந்து கடமை உணர்வற்ற ஒரு சமுதாயம் ஆயிடுச்சு. ஆள்களை வைத்து வேலை வாங்குவது என்பது குதிரையை கூட கொம்பு முளைக்க வச்சிடலாம். உண்மையாலுமே அப்படி இருக்கு. அப்ப என்ன இல்லை இந்த சமுதாயம்? ஏன் இந்த சமுதாயம் வீணா போகுது? ஞாயிற்றுக்கிழமை லீவு, திங்கக்கிழமை யாரும் வேலைக்கு வர்றதில்லை. சாராய கடையிலேயே படுத்து கிடக்கிற அளவுக்கு சூழல் மாறி போச்சு. சரியாங்களா? வேலைக்கு நாம போய் ஒரு இடத்துல கேட்டு போகணும். இப்ப நாம போய் வேலை செய்யறவங்க காலில் விழுந்து வேலைக்கு கூப்பிடுற அளவுக்கு சூழல் இருக்கு. அவங்களுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த உணர்வு வரல. சரிதாங்களா? ஏதோ பணத்திற்காக மட்டும்தான் வேலை என்கிறது தான் தெரியுதே தவிர, உணர்வுபூர்வமாக ஒரு செயலை செய்யணும், ஒரு செயலுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், ஒரு தெய்வீகமா செய்யணும். வேலை பார்க்குற இடத்துல புகைப்பிடிக்கிறது, வேலை பார்க்குற இடத்துல வெட்டியா இருக்கிறது என்று கொஞ்சம் நஞ்சமல்ல, ஏமாற்றுத்தன்மை அதிகமாயிடுச்சு. இது எல்லாமே கடமை உணர்வு. குடும்பத்துல மட்டும் இல்லை நான் சொல்றது, ஒரு தொழில் செய்யற இடத்துல ஒரு கடமை உணர்வு வேணும் இல்லையா? சரி, இப்படி கடமை உணர்வற்ற ஒரு சமுதாயத்துல கடமை உணர்வை ஓங்க செய்யும் தெய்வ நினைவு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் சொல்லுவாங்க, துரிய தவம், சுக்கிலத்தை மேலேற்றி மனதை வைத்து துரிய நிலை நின்று தவம் ஆற்று யோகம் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. இது என்ன? சுக்கிலத்து தவம். காயகல்பம் என்பது சுக்கிலத்து தவம்னு சொல்லுவார். வித்து சக்தி மேல செய்யக்கூடிய தியானம் என்று சொல்லுவார். அப்ப இது துரியத்தை பன்மடங்கு இயக்க செய்யறதால நமக்கு அந்த தெய்வ நினைவு வந்து மிகவும் அதிகரிக்கும்.
காயகல்பம் செய்பவர்களுக்கு இறை நிலையோடைய தொடர்பு கிடைக்கும். இறைநிலையோட அந்த நினைவு அவங்களுக்கு அதிகப்பட்டு விழிப்புணர்வோடு இருப்பாங்க. அதற்கு அடுத்தது காயகல்பம் மூல நோய். நிறைய பேர் இந்த இடத்துல எனக்கு ஒரு பெரிய டவுட் வரும். நிறைய பேர் எனக்கு கூப்பிட்டுட்டு உடம்பு சூடாயிடுச்சுங்க, உடம்பு சூடாயிடுச்சுங்க காயகல்பம் பண்றப்போ. அதாவது இந்த ஆசிரியர்கள் பண்ற தப்பு அது, மக்களை சொல்லி குற்றம் இல்லை. ஆசிரியர்கள் சொல்லிடுவாங்க, நீங்க காயகல்பம் ஓவரா பண்ணாதீங்க உடம்பு சூடாயிரு. வாய்ப்பே கிடையாது. காயகல்பம் பண்ணி உடம்பு சூடாயிருச்சுன்னா நான் சத்தியமா ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி மகரிஷி அவங்க 10 அஸ்வினி முத்திரை பண்ணி உடம்பு குளிர்ச்சி பண்ணி அப்புறம் ஒரே ஓஜஸ் போட சொல்றாரு. சரியாண்ணா? லட்சத்தில் ஒருத்தருக்கு கூட அப்படி சூடா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப வேற எதனால சூடானாலும் அவங்களுக்கு என்ன வந்துரும்? காயல்பம் பண்றதாலதான் சூடா. இல்லாட்டி அவங்க மனசுல நினைச்சிருவாங்க, காயல்பத்துல ஆசிரியர் சொல்லிட்டாரு பண்ணா சூடாக நீங்க நினைச்சா உடம்பு சூடாயிரும், அவ்வளவுதான். புரியுதா இல்லைங்களா? காயகல்பம் மூல நோயை போக்குங்கிறார். பைல்ஸ் கம்ப்ளைண்ட் கியூர் ஆகும். எங்க அம்மாவுக்கு கியூர் ஆயிருக்கு. நான் டைரக்டா என்னோட வாழ்க்கை அனுபவத்துல பார்த்தேன். எங்க அம்மாவுக்கு 3 முறை ஆப்ரேஷன் பண்ணி, பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணி அது குணமாகாம மீண்டும் மீண்டும் வந்து கடைசியாக காயகல்ப பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அவங்க நிறைவு காலம் வரைக்கும் பைல்ஸ் தொந்தரவே வரல. அப்ப அந்த அளவுக்கு அது ஆற்றல் கொண்டது. மூல நோய், குடல் புண், நிறைய பேருக்கு இந்த அல்சர் ப்ராப்ளம், குடல் புண் பிரச்சனை இருக்கும். அது ஒரு பெரிய தொந்தரவு. பாக்குறப்ப அல்சர் அப்படிங்கிறது ஒரு சின்ன நோய் மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா அல்சருங்கிறது ஒரு மிகப்பெரிய தொந்தரவு. ஏன்னா வயிறு சரியாகலைன்னா உயிர் சரியாகாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அல்சர் இருந்தா இம்மிடியட்டா நீங்க குணப்படுத்தணும். ஏன்னா வயிற்றுல வர தொந்தரவு உடல்ல பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்ப குடல் புண்ணை அது போக்கும் என்று சொல்றார் இல்லையா? அதற்கு அடுத்தது கனத்த உடல் இளைப்பு இவற்றை சமப்படுத்தும். இன்னைக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை, நிறைய பேரு எப்படி ஒல்லியாகிறதுன்னு தெரியாம அந்த டயட்டு இந்த டயட்டு, அதை திங்கிறது இதை திங்கிறது, திங்காம இருக்கிறது இப்படின்னு உடம்ப சீர்குலைக்கிற தன்மையை பார்க்கிறோம். அப்ப இந்த பயிற்சி யார் முறையா சரியா செஞ்சுட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு கனத்த உடல் இளைப்பு இவற்றை சமப்படுத்து. குண்டா இருக்கிறது மட்டும்தான் ஒல்லியாக்குன்னு சொல்லல, இழைச்சு இருக்கிறாங்க பாத்தீங்களா. ரொம்ப ஒரு சிலர் வந்து சதையே பிடிக்காம ரொம்ப இழைச்சு கிடப்பாங்க, பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப அதை வந்து இந்த பயிற்சி சமன்படுத்தும்னு மாதிரி சொல்றாங்க. இன்னொன்று காயக்கல்பம் இருதய நோய், இருதய நோய் ஹார்ட் ப்ராப்ளத்தை கியூர் பண்ணும். ஏன்னா அஸ்வினி முத்திரைக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு. இன்னும் அந்த எனர்ஜி நம்ம மேலிருந்து கீழே நீங்க ஓஜஸ் விடும்போது உடல் முழுக்க எல்லா உறுப்புகளும் பரவுறதுனால எல்லா உறுப்புகளுக்கும் ஆற்றல் கிடைக்கும், அங்க இருக்கிற நோய்கள் குணமாகும். காயகல்பம் இருதய நோய், இரத்த பித்தம் என்று சொல்லக்கூடிய இரத்தத்திலே ஏற்படக்கூடிய வெப்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இரத்த பித்தம்.
அதை குணப்படுத்தும். நிறைவாக கடும் மலக்கட்டு, எதுங்க? கடும் மலக்கட்டு. காயகல்பு முறையா பண்றப்ப கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்திலிருந்து நம்ம விடுபட்டு கொள்ள முடியும். அதனால நீங்க ஓய்வா இருக்கிற போல அஸ்வினி முத்திரை போட்டுருங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் போட வேண்டாம். மற்ற நேரத்துல ஓய்வா இருக்கிறப்ப ஒரு 10 முறை 20 முறை அஸ்வினி முத்திரை போட்டே இருந்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளவு ஒரு ஆரோக்கியம். அது நம்ம மலக்குடலை முழுமையாக இயக்கி, பெருங்குடலை இயக்கி, நம்ம மலத்தை இலகச் செய்து மலக்கட்டை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. கடும் மலக்கட்டு இவை போக்கி உடலை காக்கும். அப்ப காயகல்ப பயிற்சியினால் கண்கள் நன்றாம், காமம் மிகை குறை சமனாம், குடும்ப வாழ்வில் காயகல்பம் இனிமை அன்பு விருப்பம் ஊக்கும், கடமை உணர்வும் தெய்வ நினைவும் ஓங்கும், காயகல்பம் மூல நோய் குடல் புண் போக்கும், கனத்த உடல் இளைப்பு இவற்றை சமப்படுத்தும், காயகல்பம் இருதய நோய் இரத்த பித்தம் கடும் மலக்கட்டு இவை போக்கி உடலை காக்கும். இவ்வளவு ஒரு அற்புதமான பயிற்சியை தான் நாம செய்து கொண்டிருக்கிறோம். காலை மாலை உணவின் போது என்று குறைந்தது ஒரு 9 முறையாவது செய்யணும்னு சொல்லி நம்ம செய்துட்டு இருக்கிறோம். அந்த பயிற்சியினுடைய பலன்களை நம்ம அடிக்கடி எடுத்து சிந்திச்சு பார்க்கணும், அசை போடணும். ஏன்னா எப்பவுமே ஒரு பயிற்சியை நான் இன்னைக்கு சொல்றேன்னா அது உங்களுக்கு சொல்றப்ப கேட்கறப்ப ஆர்வமா இருக்கும், நல்லா செய்யலாம்னு தோணும். பட் இந்த சமுதாய சூழல்ல அந்த ஸ்பீடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறங்கும், இறங்கி நிக்கிற அளவுக்கு வரும். அப்ப நீங்க இதை அடிக்கடி அடிக்கடி இந்த சிந்தனை எடுத்துக்கொள்ளும் போது நிச்சயமாக அது உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கும் என்று கூறி, எல்லாம் வல்ல அருட்பேராற்றலுடைய கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி பிறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கள் பேர் அறிவில் உயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறையுடைமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்தி மகிழ்கிறோம். அன்பர்களே, இப்போ ஒரே ஒரு அறிவிப்பு சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். குறிப்பாக நாம